வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS. தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்தது. இந்தியாவை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயர் சுரண்டியது ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி. இது பெரிதாக எதுலேயும் பேசப்படவில்லை. இப்போ இந்த செய்தியோட முக்கியத்துவம் என்னென்னா, இவர் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடிங்கிறது ஒரு ஃபினாமினல் நம்பர். இது ஒரு ரஃப் எஸ்டிமேட் தான். ரெண்டு விதமாக பிரிட்டிஷை நம்ம மக்கள் பார்க்குறாங்க. ஒன்று, british வந்து தான் எஜுகேஷன் வந்துச்சு, british வந்து தான் ஹெல்த் வந்துச்சு, british வந்து தான் ரயில்வே வந்துச்சு அப்படிலாம் சொல்லும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்க மறுக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்தது நமக்கு நல்லது பண்ணுறதுக்கு இல்லை, அவங்களுடைய பிஸ்னஸ் நல்லது பண்ணுறதுக்காக, ட்ரெயின் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, போஸ்டல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, மெடிக்கல் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்காக ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட சிஸ்டத்தை உள்ளே கொண்டு வராங்க, எஜுகேஷன் அவங்களுக்கு கிளர்க்கு தேவைப்படுறதுக்காக. ஸோ இதில் எனக்கு தெரிந்து இந்த டிபேட் நம்ம பல வருடங்களாக தமிழக அரசியல்லையும் பார்க்குறோம். எப்படி இருந்தாலுமே ஒரு அயல்நாட்டுக்காரன் நம்ம அடிமைப்படுத்தும் பொழுது அவன் கட்டுற பில்டிங் வேணால் இன்றைக்கி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், குவாலிட்டியாக இருக்கலாம், நம்மளால் அந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்ட முடியாமல் இருக்கலாம், அதுக்கான காரணங்கள் நிறையா இருக்கும். ஆனால் அவங்க இன்டென்ஷன் நமக்கு நல்லது பண்ணுறதுக்காக அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனை நம்ம வரலாறுல அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறது ரொம்ப தவறான முன்னுதாரணம் தான். ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் தங்கம் இருக்குன்னு தான் எல்லாரும் தேடி வந்தாங்க. அலெக்சாண்டர்லேருந்து எல்லாருமே இவ்வளோ தூரம் வந்து இந்தியாவில் ஏகப்பட்ட தங்கம் இருக்குது, சொத்துகள் இருக்குன்னு வந்தாங்க. அந்த பயணம் அடுத்த அரேப்ஸ் வந்தாங்க, டர்க்ஸ் வந்தாங்க, எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. ஆயிரம் தௌசண்ட் ஏடி, தௌசண்ட் ஹண்ட்ரடு, அப்புறம் முகல்ஸ் வந்தாங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் யூரோப்லேருந்து வரிசையாக வந்தது எல்லாமே இந்தியாவில் இருக்க செல்வத்தை எடுக்க தான். அந்த செல்வத்தை எடுக்கிறதுக்கு அடிமையை ஆக்காமல் அந்த செல்வத்தை எடுக்க முடியாது. அடிமையை ஆக்காமல் உங்களை ஆளாமல் அந்த பொருள் எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் சில இன்டைரக்ட் பெனிஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பெனிஃபிட்டை வந்து நம்ம வந்து ஒரு பெருமையாக சில இடங்களில் பார்க்குறோம். சொல்கிறது வந்து எப்படின்னா, ஆப்பிரிக்காலேருந்து ஒரு அடிமையாக கடத்தப்பட்ட பிளாக்ஸ் வந்து எனக்கு அமெரிக்கா கூட்டு வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தாங்க, என்னை மாடர்னைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு வர்ணனையை தான் நான் பார்க்குறேன். வரலாற்றில் நடந்து முடிந்து விட்டது, நம்ம மாற்ற முடியாது. ஆனால் அதை ஒரு கௌரவமாக சொல்ல சொல்ல தேவையில்லை, அதில் ஆங்கிலேயர்களை பெருமையாக சொல்லிக்கொள்ள தேவையில்லை. நமக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏற்றத்தாழ்வுகள், மற்ற பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஆனால் அதுக்காக ஆங்கிலேயர் ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடி எடுத்துகிட்டு போனவங்கள வந்து நல்லவர்கள், british பீப்புள் நல்லவர்கள், இன்றைக்கி நமக்கு நல்லவங்க. இன்றைக்கி ஒரு இது ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடு அடிமைப்படுத்தி கட்டப்படுத்தியிருக்கு. அதை விட மோசமான அடிமைத்தனம்லாம் நம்மளோட அதிகமாக சஃபரானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் இங்கிலாண்டு ஒரு ஃப்ரான்ஸு கீழே அடிமைத்தனமாக இருந்திருக்கு. உலக வரைபடத்தில் இருக்க எந்த நாடும் ஒரு முறை கூட அடிமை இல்லாமல் இருந்ததில்லை. ஆனால் அதுக்காக நம்ம அடிமைப்படுத்துகிறோம்னா பாசிட்டிவான இன்டென்ஷன், அவர் நல்லது பண்ணுறதுக்காக பண்ணாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த செய்தியிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. இந்த ஐயாயிரத்தி ஐநூறு லட்சம் கோடியும் நம்ம முன்னோர்கள் சம்பாதித்த பணம் தான் இது. இயற்கையில் அப்படியே வந்து குவியலை. இது முன்னோர்கள் சம்பாதித்த பணத்தை அவங்க தோத்ததுனால அவங்ககிட்ட இருந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ தொடர்ந்து நம்ம அந்த பணத்தை தேடி நம்ம வெஸ்ட்டில் அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் இதை தொடர்ந்து எப்படி சம்பாதிக்கிறது, போர் வழி இல்லாமல் அடுத்த வழியில் எப்படி சம்பாதிக்கிறது தான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.